நம்பிக்கையின் மறைபொருள். இந்த நம்பிக்கையின் மறைபொருளுக்கு பல பல வழியில் எல்லாருமே நம்பிக்கையை அறிக்கையிட்டு இருந்தாங்க. வாழ்க வாழ்க, இயேசு வாழ்க, கிறிஸ்து மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து மீண்டும் வருவார். இதெல்லாம் சரியா? நிச்சயம் தவறு. நம்பிக்கையின் மறைபொருள் என்று சொல்லுகின்ற பொழுது நற்கருணை வடிவிலே பீடத்திலே எழுந்து வந்திருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நேரடியாக, ஆண்டவரே நீர் வருமளவும் உமது மரணத்தை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம் என்கின்ற நம்முடைய நம்பிக்கையை வெளிப்படையாக அவரிடம் அறிக்கையிடுகின்றோம். இவ்வாறு ஜெபிக்கின்ற பொழுதுதான் நாம் நம்பிக்கை அவரிடம் அறிவிப்பதாக இருக்கும். வாழ்க வாழ்க கிறிஸ்து வாழ்க என்று பாடுகின்ற பொழுது நாம் கடவுளை வாழ்த்துகிறோம், இயேசுவை வாழ்த்துகிறோம். அங்கே நம்பிக்கை அறிவிக்கப்படுவதில்லை. அதே போல கிறிஸ்து மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தார், நம்பிக்கை அறிக்கை தான். ஆனால் அது இயேசுவிடம் அல்ல, மற்றவர்களிடம். எனவேதான் திரு அவை இதை செய்ய தவிர்க்கிறது.